ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் Hari from Veeravel mobile junction, Tenkasi district, Surandai and Alangulam. ரெண்டு பக்கம் நம்மளோட ஷாப் அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு நத்திங்ல புதுசாக லான்ச் ஆயிருக்கிற நத்திங் டூ ஏ அந்த ஃபோனை பற்றி ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஒரு சூப்பரான ஆஃபர்ஸும் இந்த ஃபோனுக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபோன் லான்ச் ஆன ஒரு வாரத்தில் ஒரு டெமோ யூனிட்ஸ் நம்மகிட்ட நிறைய ரிசீவ் ஆயிருக்கு. ஒரு அட்டகாசமான ப்ரைஸில் அந்த ஃபோன்ஸ் நான் உங்களுக்கு சேலுக்கு கொடுக்க போகிறேன். இந்த ஃபோன் லான்ச் ஆயிருக்கிற ப்ரைஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா eight two five six G B வேரியன்ட்டோட price வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நியூவோட ப்ரைஸு. டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் நியூவோட ப்ரைஸு. நான் ஆனால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுற price brand new condition unused mobile with brand வாரண்டியோட twenty தௌசண்ட்க்கு எயிட் டூ ஃபைவ் சிக்ஸும் டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த ஃபோனை பற்றி கம்ப்ளீட்டாக ரிவ்யூலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனல் லிங்க்ல இருக்குது. வாங்க அந்த ஃபோனை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃபோன் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம வந்து க்ளோஸராக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஆல்ரெடி நான் டெமோ ஃபோன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி அன்பாக்ஸில் தான் இருக்குது. இந்த ஃபோன் ரெண்டு கலர் வேரியண்ட்டில் வருது, ஒயிட் அண்ட் பிளாக். ஃபோனோட லுக்கை பற்றி பார்த்துக்கலாம். ஃபோனோட லுக்கை பொறுத்த வரைக்கும் பின்னாடி ஒரு ஐ டிசைனில் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி ஒரு கிளாஸ் டோனரில் கிளாஸ் டோரில் இங்கே பார்த்தீங்கன்னா இதுலலாம் கிளிம்சி லைட்ஸ் வருது. அது வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதை வந்து ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போ லைட் அடிக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஃபுல்லாகவே glass panel with Gorilla glass ப்ரொடக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச் டிஸ்பிளேல சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பஞ்ச் ஹோல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஒரு டென் பிட் டிஸ்பிளே, சூப்பரான கிளாரிட்டியில் ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட வருது. ஃபோனோட டிஸ்பிளே ஸ்மூத்னஸை பொறுத்த வரைக்கும் நத்திங் ஃபோன் சொல்லவே வேண்டாம், ரொம்பவே சூப்பரான அட்டகாசமான ஸ்மூத் ஸ்மூத்னஸாக இருக்குது. அண்ட் சைடில் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கலர் வேணால் நான் ஈவனாக காமிச்சிட்ருக்கேன். சைடில் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரேம்ஸ் தான். லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வால்யூம் ராக்கர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு செகண்டரி மைக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. கீழே எப்பவும் போல ஒரு firing speaker, charging port, C type charging port. இந்த சார்ஜிங் போர்ட்டு வழியாக நீங்கள் ஒரு forty five watt charger use பண்ணி மேக்ஸிமமாக ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸில் ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஃபோனோட பேட்டரியை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி. இதில் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. சிம் ஸ்லாட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டியூவல் சிம் ஸ்லாட் தான், மெமரி கார்டு சப்போர்ட் கிடையாது. ஃபோனோட லுக் அண்ட் ஃபினிஷ் எல்லாமே நத்திங் ஃபோனுக்கு சொல்லவே வேண்டாம், அட்டகாசமான ஃபினிஷில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆசமாக இருக்குது. அண்ட் ஃபோனில் ஆன் பண்ணி அதோட ப்ராசர் டீட்டெயில் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இந்த ஃபோனில் ரெண்டு வேரியண்ட்டோட ப்ரைஸும் சொல்லியிருந்தேன். Eight two five six and twelve two five six and eight one twenty eight மூணு வேரியண்ட்டில் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து அதோட ப்ராசர் டீட்டெயிலை வச்சு பார்த்துக்கலாம். ப்ராசரை பொறுத்த வரைக்கும் MediaTek Dimensity seven two double zero processor கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசர் ஒரு four nanometer processor, eight core processor. இந்த ஃபோர் நானோமீட்டர் ப்ராசர் அப்படிங்கிறதுனால இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த குறையும் இருக்காது. நார்மலாக Snapdragon seven S Gen two இதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு இருக்க ஃபோன்ஸில் இருக்க ப்ராசஸர்ல வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் பெட்டராகவே பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அண்டு ஹீட்டிங்கும் மற்ற ப்ராசரோட இந்த ப்ராசர் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இந்த ப்ராசருக்கு செவன் ஃபோர் ஒன் கே வந்து ஆன்டிடியூ ஸ்கோர் இருக்குது. அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயந்தான். அண்ட் இந்த ஃபோனில் பின்னாடி ரெண்டு கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். மெயின் கேமரா வந்து ஃபிஃப்டி எம்பி ஓஏ ஸ்டாண்டர்டோட ஒரு ப்ரைமரி கேமராவும், second camera fifty M B ultra wide கேமராவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்டில் கேமரா பார்த்துட்டிங்கன்னா ஒரு thirty two M B Sony I M X camera கொடுத்துருக்காங்க. I M X six one five sensor camera கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் சோனி சென்சார் கொடுத்துருக்காரு. ரொம்பவே சூப்பரான விஷயம் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த கிளிம்சி நம்ம செக் செக் பண்ணி பார்க்கலாம். கிளிம்சி இன்டர்ஃபேஸ் ஆனில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ரிங்டோன் ப்ளே பண்ணுறேன். என்னுடைய லைட்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல இந்த நோட்டிஃபிகேஷன் லைட் வர்றது. இது ஒன்லி ஃபார் ரிங்டோன் இல்லை, உங்களுக்கு மெசேஜ் வந்தாலும் சரி, இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஃபோனை பற்றி நான் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஸ்பெக்கை பற்றி சொல்லிட்டேன். இப்போ வந்து கேமராவை நம்ம வந்து லைவாக செக் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ nothing phone two ஏவோட கேமராவை லைவாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இது வந்து ஒரு ஃபிஃப்டி எம்பி ஓஐஎஸ் ஸ்டாண்டர்டில் உள்ள கேமரான்னு சொல்லிட்டு. க்ளோஸராக வாங்க. இப்போ நான் ஒரு ஃபிஃப்டி எம்பியில் ஒரு ஃபோட்டோஸ் நான் நீங்கள் பார்க்குறீங்க. ஃபோட்டோஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லான ஃபோட்டோஸ் கொடுக்குது. எந்த ஒரு பிளரும் இல்லை, சூப்பரான குவாலிட்டியில் நமக்கு வந்து ஃபோட்டோஸ் இப்போ கிடைக்குது. இப்போ நான் அதில் ஒரு ஃபோட்டோஸ் நான் கிளிக் பண்ணுறேன். அதோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோர் எம்பி வரைக்கும் ஒரு சைஸில் நமக்கு ஃபோட்டோஸ் கிடச்சிருக்கு. ஃபோட்டோட டெப்த்து குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். டெப்த்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரேக்கும் இல்லாமல் நல்ல கிளியரான ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த ஃபோன்ஸில் தனியாக ஹை ரெசல்யூஷன் ஃபோட்டோஸ்னு நம்ம எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. கலர்ஃபுல்லான டீட்டெயில்ஸில் நம்ம எடுக்கும்போது இன்னும் நல்லா கலர்ஃபுல்லான டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸ் வந்து wide angle camera photos. Fifty M B wide ஆங்கிளில் நம்ம இப்போ ஃபோட்டோஸ் நான் கிளிக் பண்ணுறேன். வைட் ஆங்கிளில் நம்ம கிளிக் பண்ணதுமே நான் ஏரியா கவரேஜ் பாருங்கள், ரொம்பவே அதிகமான கவரேஜில் நம்ம ஒரு ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும். அந்த ஃபோட்டோட குவாலிட்டி ஆஃப்டர் கிளிக்கிங் ப்ராசஸிங் அப்புறம் பார்க்குறீங்க, சின்ன சின்ன பிளர்ஸ் எல்லாம் லாங் டீட்டெயில்ஸில் கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் செய்யுது. அதோட சைஸ் உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்பி வரைக்கும் இருக்குது. அண்ட் நான் இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் செல்ஃபி கேமராவில் ஒரு ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் ஒரு thirty two M B Sony sensor camera. மற்ற ஃபோன்ஸோட இந்த ஃபோன்ஸில் கேமரா குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக நமக்கு ஃபீல் ஆகுது. இப்போ நான் ஃபோட்டோஸ் ஒன்று கிளிக் பண்ணுறேன். யா ஃபோட்டோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நைஸ் குவாலிட்டியில் ஒரு சூப்பரான டீட்டெயில்ஸ் ஃபோட்டோஸ் கிடச்சிருக்கு. அதோட சைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் எம்பிக்கு உனக்கு ஃபோட்டோஸ் கிடைக்கிது. அண்ட் நமக்கு இந்த ஃபோனில் வீடியோஸை பொறுத்த வரைக்கும் பேக்கில் four K videos thirty frames per second வரைக்கும் நம்ம எடுத்துக்க முடியும். Four K videos thirty frames per second வரைக்கும் நம்ம வீடியோஸ் எடுத்துக்க முடியும். அண்ட் வீடியோஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோ ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஸ்டெபிலிட்டி எல்லாமே வீடியோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் லைவாகவே பார்க்குறீங்க. நான் வீடியோ ப்ளே பண்ணுறேன். ஸ்டெபிலிட்டி ஸ்டெபிலிட்டி எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. அண்ட் இப்போ வந்து நம்ம போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் ஒன்று கிளிக் பண்ணி பார்க்கலாம். கமான் வாங்க, உள்ள வாங்க. போர்ட்ரேட்டில் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் ரெண்டு ஃபோட்டோஸ் நம்ம கிளிக் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு சூஸ் பண்ணுறது வந்து போர்ட்ரேட்டில் ஒன் எக்ஸ் ஃபோட்டோ நான் கிளிக் பண்ணுறேன். அண்ட் ஈவனாகவே டூ எக்ஸ் ஃபோட்டோ நம்ம எடுத்துடலாம். போர்ட்ரேட் டூ எக்ஸ் ஃபோட்டோஸ் அளவுக்கு எடுக்கிறேன். Okay, portrait photos photo after photo click பண்ணதுக்கப்புறம் ப்ராசஸிங் ஆகுது. ஓகே, ஒன் எக்ஸில் எடுத்த ஃபோட்டோஸும் ஒரு டீசென்ட் ஃபோட்டோஸ் தான். டூ எக்ஸில் அதோட ரொம்பவே ப்ராசஸிங் கொடுத்து நல்லா ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கு. இந்த ஃபோன்ஸோட கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும், நத்திங் ஃபோன்ஸை பொறுத்த வரைக்கும் லுக் அண்ட் ஃபீல் எல்லாமே மற்ற ஃபோன்ஸோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த ஃபோனுக்கு ஐ ஃபைவ் அவுட் ஆஃப் என்னென்ன ரேங்கிங்ஸ்லாம் கொடுப்பேன்னா, கேமராக்கு வந்து five out of three point five நான் கொடுக்கலாம் இந்த ஃபோன் வந்து இந்த பட்ஜெட்டில். அண்ட் வந்து டிஸ்பிளே அண்ட் டிசைனுக்கு வந்து four point five out of five கொடுக்கலாம். ஓவரால் பெர்ஃபார்மன்ஸு ஃபோனோட ப்ராசர் அண்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுக்கலாம். இந்த ஃபோன் டீசென்ட் பட்ஜெட் ஃபோன் தான். இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நான் எல்லா ஆஃபர்ஸும் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ. அண்ட் இந்த பட்ஜெட்டில் ஃபோன் வாங்கணும் உங்கள் நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you friends.